வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 தொடர்பான மண்டல அளவிலான ஆய்வுக்கூட்டம் மாண்புமிகு இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை தேர்தல் ஆணையர் பானு பிரகாஷ் எத்துரு அவர்கள் தலைமையில், இந்திய தேர்தல் ஆணைய இயக்குநர் கே.கே.திவாரி அவர்கள், தலைமை தேர்தல் அதிகாரி அரசு செயலாளர் அர்ச்சனா பட்நாயக் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மதுரை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் கே.ஜே. பிரவீன் குமார் அவர்கள், இராமநாதபுரம் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜீத் சிங் காலோன் அவர்கள், புதுக்கோட்டை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் மு. அருணா அவர்கள், சிவகங்கை மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் க. பொற்கொடி அவர்கள், விருதுநகர் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் என்.ஓ. சுகபுத்ரா அவர்கள், தேனி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் திரு. ரஞ்சித் சிங் அவர்கள், திண்டுக்கல் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் செ. சரவணன் அவர்கள், தூத்துக்குடி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் க. இளம்பகவத் அவர்கள், தென்காசி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் ஏ.கே. கமல் கிஷோர் அவர்கள், நெல்வேலி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் ஆர். சுகுமார் அவர்கள், கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் ரா. அழகுமீனா அவர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.